இன்றைய நவீன உலகில் பல்வேறுபட்ட நோய்கள் நம்மை தாக்க ஆரம்பித்து விட்டன. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் நாம் வாழும் சூழலில் சில சூழ்நிலைகளை தவிர்க்க முடியவில்லை என்றாலும் முடிந்தவரை நம் ஆரோக்கியத்தையும் கவனித்தாக வேண்டியது மிக முக்கியம். அன்றைய நாளில் சூரிய ஒளியில் உழைப்பும் சூரியன் அஸ்தமித்து சந்திரனின் ஆளுகையில் ஓய்வும் எடுத்து வந்தனர் நம் முன்னோர்கள். ஒரு நாளின் பாதி பகல் பொழுதாகவும் மறுபாதி இரவு பொழுதாகவும் இருப்பது போல் நமது உடலில் வலது பாகத்தை சூரியனும் இடது பாகத்தை சந்திரனும் ஆள்கின்றனர் என நம் ஆன்றோர்கள் வகுத்த மருத்துவ ஜோதிடம் கூறுகிறது. இதையே தற்கால விஞ்ஞானமும் உறுதி செய்கிறது. மனதிற்கு அதிபதியாகிய சந்திரனின் ஆளுகைக்குட்பட்ட இரவு நேரத்தில் நாம் மன அமைதியுடன் தூங்கினாலேயே பல நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட தூக்கத்தையே சந்திரனின் ஆளுகைக்குட்பட்ட உடலில் இடது பாகத்தை ஒருக்களித்து படுப்பதால் பல நோய்கள் வராமல் தடுப்பதுடன் ஏராளமான நன்மைகளும் கிடைக்கின்றது. வீசிங் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் இடதுபுறம் ஒருக்களித்து படுப்பதனால் இரத்த ஓட்டம் கர்ப்பப்பை, சிறுநீரகங்கள், பாதங்கள் போன்ற அனைத்து உறுப்புகளுக்கும் சீராக செல்வதால் சாதாரணமாகவே அவர்களுக்கு உண்டாகும் முதுகுவலி, செரிமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். இரவில் சாப்பிட்ட உடன் பலரும் படுக்கைக்கு செல்கின்றனர். அதனால் பலருக்கு சரியான செரிமானம் ஆவதில்லை. அவர்கள் இடதுபுறம் ஒருக்களித்து படுத்து கொண்டார்களேயானால் இரத்த ஓட்டம் சீராகி அனைத்து உடல் உறுப்புகளும் சரியான முறையில் செயற்பட்டு நம் உணவில் உள்ள வேதிப்பொருட்களும் நச்சுத்தன்மை கொண்டதும் உடலுக்கு ஒவ்வாத தின்பண்டங்களையும் சரியாக வடிகட்டி கழிவு பகுதிக்கு வெளியேற்றி விடுகிறது. இதனால் உணவு சீக்கிரமே செரிமானமாவதுடன் தேவையற்ற வயிற்று உபாதைகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கிறது. முதுகுவலி, கழுத்து வலி உள்ளவர்கள் இடதுபுறமாக ஒருக்களித்து படுப்பதனால் அந்த வலிகள் வராமல் பார்த்து கொள்ளலாம். கல்லீரல், சிறுநீரகங்கள் தங்கள் பணியை சிறப்பாக செய்கின்றன. இதய துடிப்பு சரிவர நிகழ்கிறது. செரிமானம் சிறப்பாக நடப்பதால் தேவையற்ற அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் ஏற்படுவதில்லை. தேவையற்ற கொழுப்புகள் கரைகின்றன. முழுமையான தூக்கம் கிடைத்து மூளைக்கும் ஆற்றல் கிடைக்கிறது. அடுத்த நாள் முழுவதும் சோம்பலில்லாத சுறுசுறுப்பு கிடைக்கிறது. இவ்வளவு நன்மைகள் கொண்ட இடதுபுறம் ஒருக்களித்து படுத்துறங்கும் முறையை பல மருத்துவர்களும் இன்று கர்ப்பிணி பெண்களுக்கும் ஏனையோருக்கும் கூறி வருகின்றனர். குப்புற படுத்து உறங்குவது தூக்கமின்மையையும் அடுத்த நாள் ஆரம்பம் முதலே சோம்பலையும் உடல் நலத்திற்கு கேட்டையும் தரவல்லது. இடதுபுறமாக ஒருக்களித்து படுப்பதன் பலனை பலர் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளனர். நீங்களும் தொடர்ந்து சில வாரங்கள் முயற்சித்து பாருங்கள், உண்மை புரியும்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.